நானா சென்னை தாங்க. ஹலோ, யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்களோ லைக் போட்டுக்கோங்க. ரெண்டு முறை லைக்கை தட்டுங்க, லைவை தட்டுங்க. நாளையாவது நல்லதாக பேசுங்கள். நீங்கள் அனைவரும் சீக்கிரமாக குணமாக வேண்டிக் கொள்கிறேன். Thank you கெட்டவன், thank you so much. நல்லாயிருக்கு இதை படிக்கும்போது. ஆ மீது மிகப்பெரிய அப்படியா? எப்பா உனக்கு வேறு வேலை இல்லையாப்பா? Your mind போப்பா, வேறு வேலை இருந்தால் போய் பாருப்பா, போப்பா. போய் உனக்கு ஜோசியம் பாரு போ. உனக்கு எது சீட்டை போ, உனக்கெல்லாம் சீட்டை எடுக்கணும் மூஞ்ச பார்த்து சொல்லிடும் போ. பாபு நல்லது பேசுகிறதும் இல்லை, நல்லது பேசுகிறவங்கள பார்த்தா பிடிக்கிறதும் இல்லை. லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க. ஹாய் எஸ்கே, எப்படி இருக்கீங்க? என்ன வர வர வேறு லைவில் போய் உட்காந்துருக்கீங்க போல இருக்கு, வர்றதே இல்லை இந்த பக்கம்லாம். ஆ கொடுக்காதீங்க கண்டிப்பாக உங்களுக்கு. ஹரிஷ், உங்கள் அம்மாவை போய் கூப்பிடு போ. இல்லை உன் அக்கா தங்கச்சி இருந்தால் கூப்பிடு. இல்லை உனக்கு பொண்ணு இருப்பாள், அவளையும் கூப்பிட்டுக்கோ போ. சரியா? அதுவும் பத்தல நீ பொண்ணாக மாறிடு போ. சரியா? நீயே போயிடு. ஊரில் இருக்க பொண்ணெலாம் கூப்பிடாத. ஹாய் சக்திவேல். உங்கள் அம்மாவை போய் கேளு, கண்ட்ரோல் பாய் போ.
ஓ, அப்படியா எஸ்கே? உண்மையிலேயே எனக்கு வந்து டைம் இல்லை. ஸோ மாற்றி மாற்றி தான் வரேன், நான் ஒத்துக்கிறேன். Thank you மகா. சாப்பிட்ட சக்திவேல் பிரதர். என் மேலே கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு எஸ்கே. நான் டைமுக்கு வர்றது கிடையாது. ட்ரை பண்ணுறேன். வீட்டில் வேலையே சரியாக இருக்குது. தூக்கம் வேறு வந்துடுதா, போய் தூங்கிடுவேன். ஸோ இன்னைக்கு பிரைட்டாக நல்லா இருக்குது. பேக்ரவுண்டா? பேக்ரவுண்ட் துணி காய போட்டிருக்கேன். துணி காய போட்டிருக்கேன் எஸ்கே. மனநிலை பாதிக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவனான அபு அவர்களுக்கு வரவேற்கிறோம். மாத்திரை சாப்பிட்டு தூங்குங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டதாக கேள்விப்பட்டேன். உடனடியாக மருத்துவமனையை அணுகவும். கெ கெட்டவன். எந்த எந்த ஹீரோ பிடிக்கும்? இது வரைக்கும் நான் அவ்வளோ சொன்னதே இல்லை என்னோடய ஆத்துக்கார்கிட்டயே. ஸோ யோசிச்சு சொல்லவா? ஹாய் வினோத் குமார். உடம்பு இன்னும் எங்கள் வாய்ஸ் கேட்குறீங்களா? பெட்டராக தான் இருக்கேன். ஆனால் அப்பப்போ டேயில் ஓகே என்னோடய வாய்ஸ், நைட் ஆனால் இப்படி ஆகிடுது. அதுக்காக நான் நினைக்கிறேன்.